உலகத்தரம் ஃபோர் ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். 9843659055, 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்கப்படுவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ஆற்காடு அருகே மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுபான கடை செயல்பட்டு வருகின்றது. இங்கு உறுப்பினராக உள்ளவர்களுக்கு மட்டுமே மதுபானம் வழங்க வேண்டும் என்ற விதியை காற்றில் பறக்கவிட்டு மதுபானங்களை 50 ரூபாய் முதல் 100 வரை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர். நாளொன்றுக்கு சுமார் 3000 பாட்டில்கள் விற்பனையாகும் நிலையில் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் மது விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது.
கழிச்சு தான் வருது ஸ்டாக்கு. ஸோ எவ்வளோ பீரு?
220 ரூபா பிரிட்டிஷு.
ஓகே.
எஸ்என்ஜே 10,000 210.
10,000 கொடுத்துருங்க.
எத்தனை?
ஒன்று கொடுத்துருங்க. எவ்வளோ? 210ஆ?